கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் ஒரு சிறிய தியானத்தை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய கிருபையிலே கடந்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, உங்கள் பிழைகளை உங்கள் தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது மனம் திரும்புங்கள். அன்பானவர்களே, உங்கள் பிழைகளை தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது மனம் திரும்புங்கள். இந்த வேத தியானத்தினுடைய முதலாவது பகுதியை சென்ற நாட்களிலும் நாங்கள் கேட்டிருந்தோம். இது இரண்டாவது பகுதி. என்றால் அநேக காரியங்களை வேதத்திலே பல சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறவனால் உங்களுக்கு அவைகளை சொல்லும் பொழுது அது பிரயோஜனமாக இருக்கும். அவை அன்பானவர்களே, எங்களுடைய தவறுகளை எங்களுடைய பிழைகளை தேவன் தேவனுடைய ஊழியக்காரன் மூலமோ அல்லது பரிசுத்தாவியானவர் எங்கள் நாங்கள் வேதத்தை படிக்கும் பொழுது எங்களுக்குள்ளே இருக்கிற தவறுகளை பிழைகளை சில குறைகளை சுட்டி காட்டும் பொழுது நாங்கள் எங்களை திருத்தி கொள்ள வேண்டும். எங்களை நாங்கள் தேவனுடைய ஆலோசனைகளுக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் மனம் திரும்பி தேவனிடத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுப்போமா இருந்தால் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார். அதனால்தான் அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலே மூன்றாவது அதிகாரம் அன்புக்குரியவர்களே பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கப்பட்ட சொல்லப்பட்ட அந்த வேத பகுதி, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்ப என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் எங்கள் மேலே நேசமாய் இருக்கிறபடினால்தான் எங்களுடைய பிழைகளை தவறுகளை எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி பேச்சுக்கள் மூ பேச்சுக்களிலே பிழை இருக்கலாம், சிந்தைகளிலே பிழை இருக்கலாம், பார்வைகளிலே பிழை இருக்கலாம், நடைகளிலே பெரிய பிழை இருக்கலாம், எங்களுடைய கிரியைகளிலே பிழை பிழை இருக்கலாம். இப்படி எங்களுடைய குடும்பத்திலே வேலையிடங்கள் எப்படி எப்படி எந்தெந்த காரியங்கள்லாம் எங்களுக்குள்ளாக சில தவறுகள் பிழைகள் இருக்கிறது என்பதை சில வேத பகுதிகள் மூலமாக கர்த்தர் பேசும் பொழுது அன்பானவர்களை நாங்கள் எங்களை விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்க வேணும். நாங்கள் மனம் ஜாக்கிரதா இருந்து மனம் திரும்ப என்று சொல்லி, என்றால் அவர் எங்களை நேசிக்கிறபடினால் வெளிப்படுத்தல் மூன்று பத்தொன்பது சொல்லு, நான் இவர்களை நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். அப்போ நேசிக்கிறபடினால்தான் எங்கள் மேலே அவர் இரக்கம் உள்ளவராக அன்புள்ளவராக இருந்து அவர் கடிந்து கொள்கிறார். இது பிழமகனே, இது இது தவறு, இதிலிருந்து விடுதலை பெறு என்று சொல்லி சொல்லுகிறார். அவை அன்பானவர்களே, இன்றைக்கும் இந்த இரண்டாவது பகுதியிலே நான் சாலமோனை குறித்து சொல்ல விரும்புகிறேன். இந்த வேத பகுதியை வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் மன்னிக்கவும் ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது பத்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். சாலமோனுக்கும் சில தவறை தேவன் சுட்டி காட்டின போது அவன் மனம் திரும்பவில்லை, தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. பாருங்கள், வாசிக்கிறேன். ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜாதியரான அநேகம் ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான்.
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்களண்டைக்கும் அவர்கள் உங்களண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார் என்று சொல்லியிருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாயிருந்தான். அவனுக்கு பிரபுக்கள் குலமான ஏழு எழுநூறு மறுமனையாட்டிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரிகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். சாலமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல் தன் தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்கவில்லை. சாலமோன் சீதோனியரின் தேவியாகிய அஸ்தரோத்தையும் அம்மோனியரின் அருவருப்பாகிய மில்கோமையும் பின்பற்றினான். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல் கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அப்பொழுது சாலமோன் எருசலேமுக்கு எதிரான மலையில் மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரன் அருவருப்பாகிய மோளேகுக்கும் மேடையை கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபங்காட்டி பலியிடுகிற அந்நிய யாதியாரன் தன் ஸ்திரிகள் எல்லாருக்காகவும் செய்தான். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி விட்டு திரு இருதயத்தை திருப்பி அவர் கற்பித்ததை கை கொள்ளாமல் போனதினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார். பாருங்கள், இரண்டு விசை அவனுக்கு தரிசனமானார். ஆனாலும் இதற்கு முன்பதாகவும் ஆண்டவருடைய ஒரு கட்டளை என்னவென்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அதிலே சொல்லப்படுகிறது, தேவனுக்குள்ளாக எப்படியாக இப்படியான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லியும் தேவனுடைய வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள், கர்த்தர் இரக்கம் உள்ளவர், நேசம் உள்ளவர், அவர் எங்கள் மேலே ஒரு ஒரு ஆசீர்வாதம் வரப்பண்ண வேண்டும் என்று சொல்லித்தான் சில தவறுகளை பிழைகளை இதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சுட்டி காட்டுற இந்த இந்த சாலமோனுக்கும் இரண்டு விசை தரிசனமாகி நீ செய்கிறது, இந்த நீ வழுவி போக பண்ணத்தக்கதாக இந்த ஸ்திரீகளுடைய காரியங்கள் இருக்கிறது, கர்த்தரோடு நீ உத்தமமா இல்லை என்றெல்லாம் கர்த்தர் அன்புக்குரியவர்களே உன்னுடைய காரியம் பொல்லாப்பானது என்றெல்லாம் சொல்லுகிறார். இதிலிருந்து மனம் திருப்ப வேண்டும் என்று சொன்ன பொழுது அவன் அந்த இதில் சொல்லப்படுகிற பாருங்கள், அதாவது ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம், அவர்கள் அவர் மறுமனையாட்டிகளை எப்படி திருமணம் செய்தான் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அவர்களுடைய தேவர்களை, திருமணமான அந்த மனைவிமாருடைய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லிய சொன்ன பொழுதும் அவன் பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பினான். கர்த்தரை விட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்காமல், இந்த பிழைகளை திருத்திக் கொள்ளாமல், அவன் எப்படியாக தேவன் கை கற்பித்ததை கை கொள்ளாமல் அவன் அந்த தன்னுடைய மறுமனை ஆட்டிகள் உடைய காரியங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அவை அன்பானவர்களே, பாருங்கள், கர்த்தர் எங்கள் மேல் இரக்கமுள்ளவராக இருக்கும் பொழுது நாங்கள் விட்டுக்கொடு சில வேளைகளை சில உலக ஆசைகள், இந்த உலகத்தின் காரியங்கள் இழுக்கும். ஆனால் தேவன் தான் எங்களுக்கு நித்தியமான ஆசீர்வாதம், நிரந்தரமான ஆசீர்வாதம். தேவன் எல்லா காலங்களையும் அறிந்த தேவன். ஆமென். ஆகவே தெய்வம் அன்புக்குரியவர்களே, எங்கள் மேலே நேசமாக இருந்துதான் அவர் எங்களோடு பேசுகிறார். ஆமென். பாருங்கள், இதே நேரம் தாவீதை குறித்து சொல்லப்படும். தாவீதும் ஒரு தவறு, ஒரு பிழை செய்த பொழுது தேவன் அவருடைய தீர்க்கதரிசி மூலமாய் சுட்டி காட்டின பொழுது அதை திருத்திக் கொள்கிறார். பாருங்கள், ஒன்று சாமுவேல் ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை வாசிக்கிறேன். ஒன்பதாவது வசனம் வரைக்கும். கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாய் இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்தில் குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல் இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றான். அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரவான் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியால் இந்த அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரிகளை உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். கர்த்தருடைய பால் பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசை அசட்டை பண்ணினது என்ன? ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியா எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரன் பட்டயத்தாலே கொன்று போட்டார். பாருங்கள் அன்பானவர்களே, இங்கே தாவீது ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கு அந்த நாத்தான் அந்த தீர்க்கதரிசி ஒரு கதை வடிவிலே ஒரு அந்த அவருடைய பிழையை சுட்டி காட்டும்படியாக சொன்ன பொழுது அங்கே தாவீது கேட்கிறார். தாவீது சொல்லுகிறார், அதை சொன்ன பொழுது அதாவது அந்த இப்படியாக அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை எப்படியாக ஒருவனுக்கு இருந்தது, அது அவனுடைய ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, அவன் மற்ற அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு வழிப்போக்கன் போல வந்த அந்த ஐஸ்வர்யவான் எப்படியாக தன்னிடத்தில் இதில் சொல்லப்பட்டது போல அன்புக்குரியவர்களே, அதாவது அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனை சமையல் பண்ணிக்க தன்னுடைய ஆடுகள் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனை சமையல் பண்ணி வைத்தான். அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் கோபம் உண்ட நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரவான். அப்ப இதை சொன்ன பொழுது அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் கோபம் உண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்தவன் மரணத்து பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தவரை அந்த ஆட்டுக்குட்டிக்காய் நாளத்தனையாய் திருப்ப செலுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது நாத்தான் சொல்கிறார், நீதான் அதை செய்தான். அவன் அன்பானவர்களே, அவன் எப்படி அந்த உரியாவினுடைய மனைவியை, இவனுக்கு எவ்வளவோ ஆசீர்வாதம் இருந்தது, கர்த்தர் சொல்ல நீ உனக்கு எவ்வளவோ காரியம் இருக்கு, மனைவி இருக்கிறார்கள் என்று இன்னும் கேட்டால் நான் தந்திருப்பேன். ஆனால் அந்த ஒரு ஒரு அந்த உரியாவுடைய மனைவி அவளிடத்திலே நீ இப்படியாக கேடாக பொல்லாப்பானதாக செய் பொல்லாப்பானதை செய்யும்படியாக நீ உன்னை ஒப்பு கொடுத்தாய் என்று சொன்ன பொழுது ஆண்டவருடைய சில ஆலோசனைகளை அந்த நாத்தான் தீர்க்கதரிசி சொல்ல பொழுது அன்புக்குரியவர்களே, தன்னுடைய தவறை பிழையை ஒத்துக்கொண்டான். நீங்கள் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே பார்க்கும் பொழுது அவன் செய்த பாவத்துக்கான ஒரு மன்னிப்பின் ஒரு ஜெபமாக அந்த சங்கீத பகுதியை நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே அன்பானவர்களே, நான் என்ன சொல்லுகிறேன் பாருங்கள், அவன் ராஜா, அதை மூடி மறைப்பதற்கு தன்னை விட்டு கொடுக்காமல் கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் அந்த தேவனுடைய மனுஷன் மூலம் கர்த்தர் என்னுடைய பிழையை உணர்த்தினார், எனக்கு சொல்லி காட்டியிருக்கிறார், ஆகவே நான் திருந்த வேண்டும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தான். கர்த்தருக்குள்ளாக அவன் மீண்டுமாக தேவனுடைய பிள்ளைகளை அவன் ஆசீர்வாதமாக கடந்து வந்தான் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன், கர்த்தருக்குள்ளாக நாங்கள் பெரிய ஒரு ஊழியங்களை செய்து கொண்டிருக்கலாம், பெரிய ஒரு ஸ்தானங்களில் இருக்கலாம், சில வேளைகள் எங்களுக்குள்ளும் தவறுகள் பிழைகள் இருக்கலாம். கர்த்தர் அவருடைய ஊழியக்காரர் மூலமாய் அந்த பிழைகளை தவறுகளை கண்டித்து உணர்த்தும் பொழுது அன்பானவர்களே, நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கு விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் எப்பொழுதுமே அன்புக்குரியவர்களே, நாங்கள் பின்னிற்காமல் எப்பொழுதும் எங்களை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஆகவே அன்பானவர்களை, மீண்டும் சொல்லுகிறேன், கர்த்தர் எங்கள் மேல் நேசம் உள்ளவராய் இருக்கிறபடினால்தான் அவர் எங்களை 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 கடிந்து கொண்டு சிட்சிக்கிறாராம். எங்கள் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அவை கர்த்தர் சொல்லுகிற பிள்ளைகள் சில வார்த்தைகள் மூலமாய், அவருடைய ஆலோசனைகள் மூலமாய், வேதத்தை படிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் மூலமாய் பேசுவார், ஊழியக்காரர் மூலமாய் பேசுவார், தேவ பிள்ளைகள் மூலமாய் பேசுவார். அந்த பிழைகள், குறைவுகள், தவறுகள் இருக்கும் பட்சத்தில் எங்களை திருத்திக் கொள்வோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.